மாமா,
சொல்லுப்பா.
பீன்ஸ் நிறைய இருக்குது, என்ன பண்ண? உசிலி பண்ணவா என்ன பண்ண?
பீன்ஸ் உசிலி வேண்டாம், டெய்லியும் உசிலி பண்ணுறியே.
சரிங்கம்மா.
இன்றைக்கி பொரியலாக பண்ண.
சரிங்கம்மா, பீன்ஸ் பொரியலா?
பீன்ஸ் பொரியல்.
ஓகேம்மா. பீன்ஸ் பொரியலுக்கு என்னென்ன தேவையான பொருட்கள்னு பார்ப்போம். தாளிப்பதற்கு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வரமிளகாய், சிறிது மஞ்சத்தூள், சிறிது ஜீனி, தேவைக்கேற்ப உப்பு, தேங்காய் துருவல். பீன்ஸ் பொரியலுக்கு இதெல்லாம் தேவையான பொருட்கள். பீன்ஸை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு அடுத்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் சட்டியில் முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு பீன்ஸ் அப்படியே வதக்கிக்கலாங்க லைட்டாக. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்தா கலர் சேஞ்ச் ஆகிடும். இது கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கடை அப்புறமா கடைசியாக நம்ம வந்து தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பீன்ஸை வந்து வெறுமனே வதக்கிக்கணும். இப்போ இது லேசாக வதக்கிட்டோம். இப்போ வந்து பீன்ஸுக்கு தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா வதக்கி விடணும். அடுத்ததை நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஜீனி. ஜீனி எதுக்காகனா கலர் சேஞ்ச் ஆகாது, அந்த பச்சை கலர் அப்படியே இருக்கும். பீன்ஸோட கலர் கொஞ்சம் கூட மாறாது, அதே மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் இப்போ இதை போட்டு நல்லா பெரட்டி விட்ருவோம். நல்லா பெரட்டிட்டோன்னா இந்த கலரும் சேஞ்ச் ஆகாது, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நான் வந்து எங்கள் தம்புடையிட்ட தான் கற்றுக்கிட்டேன். எங்கள் வீட்டு விசேஷம் எல்லாத்துக்குமே அவங்க தான் சமையல் செய்வாங்க. அவங்கக்கிட்டேருந்து தான் இதை கற்றுக்கிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றுவோம். கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றினா போதும், ரொம்ப ஊற்றக்கூடாது. அந்த காய் வேகிற அளவுக்கு, ஏன்னா தண்ணி கீழே வடிக்கக்கூடாது. அதுக்காக தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். உப்பு, மஞ்சத்தூள், ஜீனி இதெல்லாம் சேர்த்து வெந்து நல்லாயிருக்கும். பாருங்கள், அந்த பச்சை கலர் அப்படியே இருக்கு பாருங்கள், மாறவே இல்லை. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ கலர் அப்படியே இருக்கு பாருங்கள், வெந்துருச்சு நல்லா. இப்போ வந்து நம்ம இதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா தாளித்து தேங்காய் போட்டோம்னா பீன்ஸ் பொரியல் ரெடி. இப்போ எண்ணெய் வச்சுருக்கோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா தாளித்து இந்த பொரியலில் போட போகிறோம். கடுகு கடுகு வெடிச்சோன்னா உளுத்தம்பருப்பை போட்டுடலாம். கடுகு வெடிச்சிருச்சு, இப்போ உளுத்தம்பருப்பு போட்டுடலாம். உளுந்து நல்லா சிவந்து வருது. இப்போ வரமிளகா போட்டுடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே இப்போ இதில் போட்டுடலாம் பீன்ஸ் பொரியல்.
இப்போ இதை நம்ம வந்து உளுத்தம்பருப்பு மிளகாயெல்லாம் தாளிச்சிட்டோம். இப்போ தேவையான அளவு தேங்காய் பூ தேங்காய் பூ போட்டு நல்லா கட்டிட்டோம்னா முடிஞ்சிருச்சு. பீன்ஸ் பொரியல் முடிஞ்சிருச்சு. கலரும் பாருங்கள், அப்படியே பச்சை கலர் அப்படியே இருக்குது, வெந்துருச்சு. இப்போ பாத்திரம் மாற்றிட்டு காமிக்கிறேன். பீன்ஸ் பொரியல் ரெடி. பீன்ஸ் பொரியல் முடிஞ்சிருச்சு. எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி, லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.